வணக்கம். Rama Govindதெய்வீக பதிவு சேனலில் நம்ம பார்க்க போகிற பதிவு புகழ் செல்வாக்கை கொடுக்கும் சனி மகா பிரதோஷம் மற்றும் சனி மகா பிரதோஷம் தரும் சிறப்பு பலன்கள் குறித்து பார்க்கலாம். பிரதோஷ தின அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு சென்று வருவதன் மூலமாக எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அவை விலகிவிடும் என்பதற்கு சாட்சியே இன்று பிரதோஷ தினத்தன்று கோவிலுக்கு வரும் பக்தர்களின் கூட்டமாகும். அதனால தான் ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே உள்ளது. இந்த நிலையில சனி மகா பிரதோஷம் என்பது பல ஆயிரம் மடங்கு உயர்வானது. பொதுவாக சிவன் கோவிலுக்கு செல்லும் வாய்ப்பு எல்லோருக்கும் கிடைக்காது. அதிலும் பிரதோஷ பூஜையில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு சாதாரணமாக கிடைக்காது. இந்த நிலையில வார நாட்களில் வருகின்ற பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு சென்றால் தினந்தோறும் ஒரு ஆண்டு சிவன் கோவிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். அதுவே சனிக்கிழமையன்று வருகின்ற பிரதோஷத்திற்கு சென்றால் தினந்தோறும் 5 ஆண்டு சிவன் கோவிலுக்கு சென்ற பலன் கிடைக்கும். இதையடுத்து நான் வருகின்ற சனி மகா பிரதோஷ தினத்தன்று சிவன் கோவிலுக்கு செல்ல மறந்து விடாதீர்கள். மேலும் சனி மகா பிரதோஷ தினத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட 1000 மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் தேவார திருவாசகம் மற்றும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்கள் படிப்பது மிகவும் நல்லது. சனி மகா பிரதோஷத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்யறதுனால சனியினால் ஏற்படும் பாதிப்புகள் நீங்கும். நவ கிரகங்களால் ஏற்படுகின்ற பிற தோஷங்களும் பிரதோஷத்திற்கு சென்று கலந்து கொள்வதால் நீங்கும். குடும்பத்தில் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மகிழ்ச்சியும் ஆனந்தமும் குடிக்கொள்ளும். செய்யும் தொழில் சிறப்படையும். மென்மேலும் வளர்ச்சி கண்டு சமூகத்தில் புகழ் செல்வாக்கை கொடுத்து உயர்வையும் தரும். அதுக்கடுத்தபடியாக சனி மகா பிரதோஷம் தரும் சிறப்பு பலன்கள் பற்றி பார்க்கலாம். மாதந்தோறும் வருகின்ற வளர்ப்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசி தினங்களே பிரதோஷ தினம். அந்த நாளில் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை உள்ள காலமே பிரதோஷ காலம். பிரதோஷ தினத்தன்னைக்கு தான் சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்தியதாக புராணங்கள் கூறுது. அதனால பிரதோஷம் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிற நிலையில சனி பிரதோஷம் கூடுதல் சிறப்பு. ஏனென்றால் சிவபெருமான் ஆழகால விஷத்தை அருந்திய நாள் சனிக்கிழமை என்றதுனால சனி மகா பிரதோஷம் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இதையடுத்து பிரதோஷம் எத்தனை வகைப்படும், எவ்வாறு விரதம் இருப்பது, இறைவனை எவ்வாறு வணங்க வேண்டும், அதனால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கலாம். பிரதோஷ வகைகள்: நித்திய பிரதோஷம், பக்ஷ பிரதோஷம், மாத பிரதோஷம், மகா பிரதோஷம், பிரளய பிரதோஷம் ஏன் அப்படின்னு 5 வகை பிரதோஷம் இருக்குது. இந்த சனிக்கிழமைகளில் வருவது சனி பிரதோஷம் என்றும் மகா பிரதோஷம் அப்படின்னு சொல்கிறோம். பிரதோஷ தினம் அன்னைக்கு காலையில் எழுந்து குளித்து சிவபெருமானின் நாமத்தை உச்சரித்து சிறிது நேரம் தியானம் செய்யணும். பிரதோஷ தினம் அன்னைக்கு விரதம் இருக்க நினைக்கிறவங்க மாலை 6 மணி வரை உணவு ஏதும் சாப்பிடாமல் விரதத்தை கடைபிடிக்கணும். சாதாரண நாளில் வரும் பிரதோஷத்தில் இருக்கும் விரதத்தை விட சனிக்கிழமைகளை வரும் சனி மகா பிரதோஷத்தின் போது விரதம் இருந்தால் 1000 மடங்கு கூடுதல் பலன் கிடைக்கும் அப்படின்றதும் நம்பிக்கை.
பிரதோஷ நேரத்தில் நந்தி பகவானுக்கு அருகம்புல் அல்லது வில்வ இலை மாலை சாற்றி நெய் விளக்கு ஏற்றி பச்சரிசி வெல்லம் வைத்து பூஜை செய்வதும் வழக்கம். பிரதோஷ நேரம் தொடங்குகிற மாலை 4:30 தொடங்குகின்ற நேரம் மாலை 4:30 மணிக்கு கோவிலுக்கு சென்று நந்திக்கும் சிவபெருமானுக்கும் அபிஷேகம் நடைபெறும் பொழுது ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை கூறி வழிபட வேண்டும். சிவபெருமானை பிரதோஷ காலத்தில் நந்தியின் இரண்டு கொம்பிற்கும் இடையே பார்த்து தரிசிப்பதும் சிறப்பு. ஓம் நமச்சிவாய என்ற மந்திரத்தை 11 முறை கூறிய பின்பு லிங்காஷ்டகம், தேவார திருவாசகம் போன்றவற்றையும் படிக்க வேண்டும். நந்தி பகவான் மந்திரம்: ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. சிவபெருமானின் தொண்டரான நந்தி மந்திரத்தை தினமும் 108 முறை 48 தினங்கள் துதித்து வந்தால் நீங்கள் எண்ணிய காரியங்கள் அனைத்தும் ஈடேறும். மாலை பிரதோஷ வழிபாடு முடிந்ததும் கோவிலில் கொடுக்கப்படும் பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். சாதாரண பிரதோஷ தினத்தன்று விரதம் இருந்து பிரதோஷ நேரத்தில் சோம சுக்த பிரதர்ஷனம் செய்வதனால ஒரு வருடம் சிவபெருமானை வழிபாடு செய்த பலனும் கிடைக்கும். சனி பிரதோஷ நேரத்தில் சிவபெருமானை வழிபாடு செய்கிறதுனால 120 வருடம் சிவன் கோவிலுக்கு சென்ற பலனும் கிடைக்கும். ஐப்பசி தேய்பிறை சனி பிரதோஷ நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று நந்தி தேவரை வழிபட்டால் சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கும். ஏழரை சனி, அஷ்டம சனி நடப்பவர்கள் சனியினால் வரும் துன்பத்தை போக்க கண்டிப்பாக சனி பிரதோஷத்திற்கு செல்லணும். கிரக தோஷத்தால் ஏற்படும் தீமை குறையும். பஞ்சமா பாவங்களும் நீங்கி சிவபெருமான் அருள் கிடைக்கும். சனிக்கிழமை பிரதோஷ காலங்களில் சிவபெருமானை தரிசிக்கிறதுனால சகல பாவங்களும் விலகி புண்ணியமும் சேரும். ஆரோக்கியம் அதிகரித்து நோய்கள் நீங்கி நீண்ட ஆயுள் கிடைக்கும். இந்திரனுக்கு சமமான புகழும் செல்வாக்கும் கிடைக்கும். சனி பிரதோஷம் தினத்தன்று செய்யப்படும் எந்த தானமும் அளவற்ற பலனை கொடுக்கும். பிறப்பே இல்லாத முக்தியையும் கொடுக்கும். நன்றி.